இல்லை, எதற்கு பழைய பாடல்களை நிறைய பயன்படுத்துறீங்க?
என்ன கேட்டிங்கன்னா நான் விடவே மாட்டேன்.
இல்லை, உங்கள் படத்துலேயும் தானே நிறைய வந்திருக்கு.
அது என்னோட காலே கிடையாது.
அவங்க அதை ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
நம்ம என்ன டப்பா பாட்டா போட்டு வச்சிருக்கோம்?
Grand Royal Tours presents Behindwoods Gopinath's Roundtable with Music Directors, powered by C four Chakra Critical Care Center and Hospitals, Kolathur, Chennai, Vivo V sixty, Zeiss Portrait So Pro.
Why will I want to use someone else's song when I can create my own song?
ஒரு பாட்டுங்கிறது காலத்தை கடந்து நிற்க போகிறது. அது ஏற்கனவே உள்ள பாட்டு அங்கே அவங்க மேலே போஸ்ட்,
அவங்க அதை ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
அப்போ அவங்க தான் போய் ரைட்ஸ் வாங்கணும்.
அந்த பாட்டு வந்து அந்த படத்தில் கரெக்டாக ஃபிட் ஆச்சுன்னா I don't mind actually.
பெரியவங்க அவங்க காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பாட்டு அங்கே வரும்போது அவங்க கனெக்ட் ஆகுறாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது தப்பெல்லாம் இல்லை.
இந்த என்ன பர்சனலாக கேட்டிங்க, I will say no.
நான் என்னை விட ஒரு பெரிய இளையராஜா சார் சப்போர்ட்டர் இருக்க மு இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து இப்போ வந்து அந்த காலத்தில் போடாத பாட்டா நீ எல்லாம் என்ன பாட்டு போட்டேன்னா இப்போ இப்போ போட்டதெல்லாம் நம்ம என்ன டப்பா பாட்டா போட்டு வச்சிருக்கோம். தலகோதும் இளங்காத்து பாட்டு வந்து மொழியே தெரியாத எவ்வளவோ நாட்டிலேருந்து வீடியோ வீடியோவாக எடுத்து எனக்கு அமிச்சாங்க கோவிட் டைமில். இப்போ அது வந்து ஒன்றுமே இல்லாத பாட்டா? இப்போ ஒரு நமக்கு நல்ல மியூசிக் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில படத்துக்கு நம்ம பணியை வேலையே செய்ய முடியாது. ஏன்னா அந்த படத்தில் இசையோட நோக்கமே வேற. யாரையும் அஃபெண்ட் பண்ணல, யாரையும் மரியாதை குறைச்சலாம் பேசல, நம்ம வேலையை நம்ம செய்கிறோம். நம்மளும் மியூசிக் பண்ண தான் வந்திருக்கோம். இப்போ காண்டாகும். இப்போ நான் நான் அந்த இடத்துல இருந்தா நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் இவனை போய் சொல்றீங்களே அப்படின்னு தோணலாம்.
சார், நம்ம கம்பேரிசன் ஸ்கூல்லலாம் நம்ம போய் நம்ம அந்த ஈகோஸை ஃபீட் பண்ணுற அதெல்லாம் இல்லை sir.
ஏ அது இல்லாமே இல்லை.
We have come to do our work.
Sir, நீங்கள் நீல நிலவேன்னு ஒரு பாட்டு மலையாளத்தில் பண்ணேன். அந்த பாட்டு அந்த வருஷத்தில் சூப்பர் பாட்டு மலையாளத்தில். அந்த பாட்டு தமிழ் படத்தில் இங்கே ஒரு படத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மொக்க பாட்டு கேவலமாக இருக்குன்னு சொன்ன பாட்டு தான் அங்கே வந்து சாங் ஆஃப் the year. ஆனால் அந்த இதை இவங்ககிட்ட முதல் நான் செல் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நான் வந்து பண்ணியிருக்கிற இந்த சாங் நல்லது தான் இவங்களை வந்து புரிய வைக்கிறதுக்கான ஒரு நொந்து நூடுல்ஸ் ஆயிரும், அந்த மாதிரி ஆயிரும்.
இந்த படத்துக்குன்னு எழுதி வச்ச ப கம்போஸ் பண்ணி வச்ச மியூசிக்கு அந்த படத்தில் யூஸ் பண்ண போ முடியாமல் போனதெல்லாம் உங்கள் உங்களுக்கு அந்த அனுபவங்கள் உண்டா?
So Iravagani வந்து தனுஷ் டைரக்ஷனுக்காக பண்ண சாங். அது
இப்போ விக்ரம் வேதாவில் யாஞ்சின்னு ஒரு பாட்டு இருக்கும், அது அந்த ப அதுக்கு பண்ணதே இல்லை. அடங்குமருன்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு, ஓ சாயாலின்னு ஒரு பாட்டு, அதுதான் விக்ரம் வேதாவுக்கு பண்ணது. அவங்க அதெல்லாம் ஷூட் பண்ணாங்க.
தெய்வ திருமகள் ஆரிரோ சாங் வந்து இரண்டாம் உலகத்துக்காக போட்ட சாங். அது ஒரு லவ் சாங்.
தீரன் படம் பண்றதா இருந்தது. இந்த வெண்பனி மலரை வந்து ஆக்சுவலா முதல்ல அதுக்காக பண்ண பாட்டு தான், தீரனுக்காக பண்ண பாட்டு.
சம்டைம்ஸ் லிரிக் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் நம்ம எடுத்து வச்சுப்போம். இப்போ ஒரு பாதி கதவு நீடி வந்து ரொம்ப நாளாக வித்துட்டு இருந்தார் முத்துக்குமார் வந்து. எல்லா படத்துக்கும் கொடுப்பார், அது யாரும் வாங்க மாட்டாங்க.
என்ன அந்த பாட்டையா?
சரி, ஆமாம், அந்த லிரிக்கை நான் என்ன பண்ணிட்டேன், அண்ணா நம்ம எடுத்துக்கிறோன்னா இந்த பாட்டை பாட்டு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ, அந்த லிரிக்க. Grand Royal Tours presents Behindwoods Gopinath's Roundtable with Music Directors. Powered by C four Chakra Critical Care Center and Hospital, Kolathur, Chennai. Vivo V sixty Zeiss Portrait Sopro. பாடல்களுக்கான எண்ணிக்கை குறைஞ்சிட்டே இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரியான பாடல்கள் கொடுக்க முடியாத அளவுக்கு வணிக சிக்கல்களும் இருக்குன்னுலாம் சொல்கிறோம். இதுக்கு நடுவில் எதற்கு பழைய பாடல்களை நிறைய பயன்படுத்துறீங்க? ஆரம்பத்தில் ஒன்று ஒன்று ரெண்டு அங்கங்கே வந்தது போச்சு.
இது எல்லாமே டிரெக்டரோட கால், ஒரு கம்போசரோட காலே கிடையாது. டிரெக்டர் வந்து இது ஒரு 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 நாஸ்டாலஜியாக ஒன்று க்ரியேட் பண்ணணும், இங்கே இந்த சாங் வரணும், இது எல்லாமே டிரெக்டர் கால். என்ன கேட்டிங்கன்னா நான் விடவே மாட்டேன்.
என்ன நீங்கள் வந்து பெர்மிஷன் கேட்டிங்கன்னா no, don't use old song.
ஆனால் உங்கள் படத்துலேயும் தானே நிறைய வந்திருக்கு.
அதுதான் சொல்கிறேன், அது என்னோட காலே கிடையாது. எனக்கு அந்த சான்ஸோ இல்லை எனக்கு என்கிட்ட சொல்லக்கூட மாட்டாங்க. அது படத்தில் வந்து வரும்போது தான் எனக்கு அது தெரியவே வரும்.
ஓ ஓகே.
ஸோ என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிற போது நான் நோ தான் சொல்லுவேன். Why will I want to use someone else's song when I can create my own song? And I have created so many own songs. I will not prefer.
இல்லை பேரலாக இது இப்போ ஒரு பெரிய ஸ்டார் ஸ்டார்டம் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோக்கு ஒரு பாட்டுங்கிறது காலத்தை கடந்து நிற்க போகிறது. அது ஏற்கனவே உள்ள பாட்டை அங்கே அவங்க மேலே போஸ்ட் பண்ணுறது,
I don't believe in using old song. I believe in creating new songs தான். பட் அந்த கால் வந்து ஒரு கம்போசருக்கு என்றைக்குமே கிடையாது. அது டைரக்டரோட கால். அது
எஸ்பெஷலி ஸ்டார் ஃபிலிம்னு வரும்போது
டைரக்டர் எடிட்டர் கால். அது
அவங்க அதை ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. அது ஏற்கனவே சக்ஸஸ் ஆன ஒரு பாட்டை இப்படி நம்ம பண்ணும்போது ஈஸியாக நம்ம வந்து
ஆமாம், நமக்கு அது தெரிய கூட தெரியாது.
இல்லை, அது ஸ்கிரிப்டில் ஒரு விஷயமா இருந்தா கூட ஓகே, அது ஸ்கிரிப்ட் ரிலேட்டடாக இருந்தா கூட.
நமக்கு அது அது படத்தை ஆமாம் கதையிலேயே அதை சொல்ல மாட்டாங்க.
ஆ
அது கதையில நமக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம பேக்ரவுண்ட் ஸ்கோரோட எண்டில் தான் நமக்கு தெரிய வரும். அப்போ அவங்க தான் போய் ரைட்ஸ் வாங்கணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா I will not prefer that. I I believe in creating stuff. Why will I why should we want to use an old song?
ஏன்னா அப்போ தான் புது புதுசு புதுசாக ஏதாவது வரும்.
Unless unless அது கதையாவே உண்மையாவே ஏதோ ஒரு ஈராவை காமிக்க போகுது, அங்கே போனால் அவங்க எல்லாம் அந்த பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னா கூட ஓகே.
ஏன்னா இப்போ மெஹந்தி சர்க்கஸ்லேயுமே அந்த மாதிரி யூஸ் பண்ணது உண்டு. லப்பர் பந்தில் வந்து அவர் விஜயகாந்தோட ஃபேனு அப்படிங்கும்போது அவர் ஆமாம் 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 இல்லை சார், அது கதை ரிலேட்டடாக இருந்தால் இப்போ என்ன கேட்பாங்க, என்னை வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி படங்கள்ல யூஸ்வலாக கேட்பாங்க, இந்த மாதிரி பாட்டு யூஸ் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த படத்துக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான நியாயம் இருந்து அந்த பாட்டு வந்து அந்த படத்தில் கரெக்டாக ஃபிட் ஆச்சுன்னா I don't mind actually.
இல்லை இப்போ உங்கள் படங்களே இது இருந்திருக்கு, அதுக்கு தான் கேட்குறேன். எல்லாருடைய படங்களையுமே இது இப்போ கொஞ்சம் பரவலாக அது ஒரு ட்ரெண்ட் மாதிரி உருவாகுது.
ஏன்னா இப்போ நம்ம அதே படத்தில் நம்மளோட ரெண்டு பாட்டும் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னா இந்த பாட்டு வந்து அதுக்கு ஒரு பிரச்சனை.
இல்லை சார் சார் அவங்க சைடில் ஒரு சின்ன நியாயமும் இருக்குது. இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் அவரோட அந்த படத்தில் அந்த ஒரு பாட்டு போடும்போது அதுக்கான ஆடியன்ஸ், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஆடியன்ஸ் வந்து அவங்களுக்கு அது ஒரு ரீகாலாக இருக்குது, அவங்க அதை என்ஜாய் பண்ணுற ஒரு தேட்டர் மூமெண்ட்டாகவும் மாற்றுது அது.
இன்னொன்று, இப்போ அந்த பொட்டு வச்ச தங்க குடம்ன்ற பாட்டு அது ஒரு எல்லாரும் அன்பு வச்சிருக்கிற ஒரு ரீசெண்ட்லி மறைந்த ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய ஸ்டார், ஒரு சிறந்த மனிதர், அவருடைய அடையாளத்துக்கான பாட்டாக இருக்கிறதுனால.
ம்
ஏன்னா இவர் அது வந்து ஆக்சுவலாக சார் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இது பண்ணியாச்சு, அவருடைய காலம் முடியறதுக்கு முன்னாடியே இதை அவர் எழுதிட்டார். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு ட்ரிபியூட் மாதிரியுமே ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது நம்ம யூஸ் பண்ணி தானே ஆகணும். ஏன்னா வந்து ஒரு அது ஒரு நல்ல good way of you know honouring their memory also. So Vijayakanth fan அப்படின்றதே வந்து எனக்கு ரொம்ப அப்பீலிங் விஷயமா இருந்தது.
சார் நீங்கள் இப்போ ஒரு பெரிய படங்கள் இல்லைன்னா இப்படி தேட்டரில் இப்போ வந்து ஆடியன்ஸ் பார்க்குற படங்களில் பல ஏஜ் குரூப் இருக்காங்க. சின்ன பசங்க, பெரியவங்க. பெரியவங்க அவங்க காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பாட்டு அங்கே வரும்போது அவங்க கனெக்ட் ஆகுறாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது தப்பெல்லாம் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு புது சுச்சுவேஷனுக்கு இவர் சொல்கிற மாதிரி புது சுச்சுவேஷனுக்கு நம்ம அதே பாட்டை ரீமிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க இல்லையா, அது தப்பு, அது பண்ணக்கூடாது சார். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல ப்ளே ஆகுது இல்லையா, அது அது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பழைய ரேடியோவில் ஒன்று ப்ளே ஆகிட்டு இருக்கு.
அது கதையோட அம்சத்துக்கும் அது அது ஏதோ ஒரு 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 உண்மையாகவே அந்த பீரியடை ரிஃப்ளெக்ட் பண்ண போகுதுன்னா it's okay.
ஆ கரெக்டாக
நம்ம படத்துக்கு வெளியே
மற்றபடி I would
ஆ
இருந்து அது அந்த
I would prefer
வெளியில் இருந்தா
நோக்கத்துக்காக வைக்கக்கூடாது. கரெக்டு தான் அது.
not to have a not to have it.
ஆமாம்,
it's an option.
I do I will என்ன பர்சனலாக கேட்டிங்க I will say no.
No தான். ம் ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் பார்த்தா ஒரு திருவிழாவில் அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சு அப்படியே மேட்ச் பண்ணி போவாங்க.
I don't personally like it.
எஸ்பெஷலி பீரியட் ஃபிலிம்ஸ்குள்ளே வரும் லேட்டர். ஆனால் அது ஒரு நல்ல ஒரு இப்போ சாம் சொன்னது மாதிரி அது அந்த ஒரு காலகட்டத்தை நினைவுபடுத்துது. அது ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்குது.
அதுதான் சார், உண்மையாகவே இப்போ அந்த அந்த கதையில் சொன்ன மாதிரி ஒரு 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 விஷயம் இருந்து அதை நம்ம ரீகால் வேல்யூ உண்மையாகவே அந்த கதையை ஹெல்ப் பண்ண போகுதுன்னா ஓகே.
ஆனால் இன்ட்ரெஸ்டிங்லி என்னென்னா, ரப்பர் பந்து படத்தில் ஹிட் சாங் எது அப்படின்னு சொல்லி ஒரு இது படித்தேன், பொட்டு வச்ச தங்க குடம் போட்டிருந்தாங்க.
அது எதுக்கு அதுக்கு இதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம வந்து
It's fine. அது விஜயகாந்த் சார் பாட்டு, ஸோ ஹாப்பி.
மூணு ஹிட் சாங் இருக்கு லப்பர் பந்துல.
பாட்டு பாடு. Yeah yeah one of my
அதான். ஆனால்
இல்ல அபிமானிகள் அப்படிதான் சொன்னேன்.
favourite song.
நான் வந்து நான் என்னை விட ஒரு பெரிய இளையராஜா சார் சப்போர்ட்டர் இருக்க மு இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து நிறைய உள் வாங்கியிருக்கேன் அவரோட இசையை. ஆனா வந்து இப்போ இப்போ அவர் இருக்கிற நிலையில நம்ம அவரோட கம்பீட் பண்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு அது ஒரு பேச்சு, ஒரு சென்டென்ஸ்லேயே அதை சொல்லவே முடியாது. How can you even compare in every அவர் வாழ்க்கையை பார்த்துருக்காரு, அவரோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருக்காரு, ஒரு பழுத்த பழமா இருக்காரு. இப்போதான் நம்ம வந்து பழுக்க கூட இல்லை, ஒரு காய காவட்டாக தான் இருக்கோம் நம்ம. ஸோ அதனால இப்போ அதை வந்து அப்படி கம்பேர் பண்றது வந்து அன்ஃபேர் நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த காலத்தில் போடாத பாட்டா நீ எல்லாம் என்ன பாட்டு போட்டேன்னா இப்போ இப்போ போட்டதெல்லாம் நம்ம என்ன டப்பா பாட்டா போட்டு வச்சிருக்கோம். தலகோதும் இளங்காத்து பாட்டு வந்து சைனாலேருந்து எனக்கு மொழியே தெரியாத எவ்வளவோ நாட்டிலேருந்து வீடியோ வீடியோவாக எடுத்து எனக்கு அமிச்சாங்க கோவிட் டைமில். இப்போ அது வந்து ஒன்றுமே இல்லாத பாட்டா? இப்போ அந்த அந்த பாட்டில் ஒன்றும் இல்லைன்னா இப்போ எதுக்கு எல்லாரும் கேட்க போகிறாங்க? ஷோவில் வந்து ஏன் பாடு பாடுன்னு ஏன் கத்த போகிறாங்க?
இல்லை, ஆக்சுவலாக ஒவ்வொரு காலகட்டத்துலையும் இப்படி சுற்றி வரும் அப்படிம்பாங்க.
ஸோ
இப்போ நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க பாட்டெலாம் பின்னால் வந்து எப்படி பாட்டு போட்டிருக்காங்க பாரு அப்படின்னு ஒரு ஜெனரேஷன் சொல்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
ஸோ அதனால என்னன்னா இப்போ நம்ம அப்படி சொல்கிறோன்னா இப்போ இப்போ வந்து அந்த பாட்டுடைய கல்ட் ஃபினாமினன் தான் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. இப்போ ஒரு நமக்கு நல்ல மியூசிக் பண்ணணும் அப்படின்னா சாம் சொல்கிற மாதிரி ஒரு சில படத்துக்கு நம்ம பணியை வேலையே செய்ய முடியாது. ஏன்னா அந்த படத்தில் இசையோட நோக்கமே வேற. இசையோட நோக்கம் என்னன்னா, எங்கால் எப்படி பார்த்தியா அவர்லாம் வேற மாதிரி சும்மா பத்தாயிரம் பேர் வந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணிடுவார். இதுதான் பேச போகுது இசை. ஒரு மனிதனோட உணர்ச்சியை பேச போதா, அவனோட கனவு என்ன, அவனோட வாழ்க்கை என்ன, அவன் பிரச்சனை என்ன, இப்போ அவன் அப்பா செத்துட்டா என்ன பாட்டு வரும், இப்படியெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால் அது வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு லேயரில் ஃபங்க்ஷன் ஆகுது மியூசிக். இப்போ அந்த மியூசிக்கை யார் வேணால் பண்ண முடியும். இப்போ நாலு பேர் சேர்ந்து எதையா ஒன்று பண்ணால் கூட, ஏன்னா அந்த ஒரு இது இந்த லெவரேஜ் இருக்கு இல்லையா, இப்போ அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆல்ரெடி இருக்குது. இப்போ நம்ம மார்க்கெட்குள்ளே போகும்போது, நம்ம படம் உள்ளே போகும்போது அது ஒன்றுமே கிடையாது. இந்த படம் வருது நீ பார்த்து வா, இந்த படம் வருது நீ பார்த்து வா, அந்த படம் நீ பார்த்து வான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாட்டி நம்ம ப்ரூவ் பண்ணுறோமே, பண்ணாமல் இல்லை. இப்போ சின்ன படத்தில் இது பண்ணுறதான பெரிய விஷயம். ஒரு பெரிய பெரிய ஸ்டார் படத்தில் இது பண்ணவே முடியாதுன்றனால தான் இந்த இந்த நிலையை எடுத்திருக்கோம். ஸோ ரசிகர் வந்து இந்த பாட்டு தான் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கவே முடியாது. சில்லஞ்சிருக்கிய பாட்டு பெரிய ஹிட் அந்த படத்தில். இதனால நம்ம யாரையும் அஃபெண்ட் பண்ணல, யாரையும் மரியாதை குறைச்சலாம் பேசல, நம்ம வேலையை நம்ம செய்கிறோம். நம்ம எந்த கான்ஃபிடன்ஸில் நம்ம அலோவ் பண்ணோம்? ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு லெஜெண்டரியான பாட்டை எந்த கான்ஃபிடன்ஸில் நம்ம வைக்கலாம்னு சொன்னோம்? மெஹந்தி சர்க்கஸில் எந்த கான்ஃபிடன்ஸில் நம்ம இந்த சில பாடல்கள்லாம் வரலாம்னு சொன்னோம்? ஏன்னா we are not threatened by that. நம்மளும் மியூசிக் பண்ண தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே வந்து ஒன்றும் ஹாலிடேக்காக வரல.
இல்லை, கதை அதுக்கு ரொம்ப ரிக்வயர் ஆச்சுன்னா யூஸ் பண்ணலாம் sir. I think it's better let us avoid you.
Yeah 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 I feel like I feel like இப்போ நம்ம பண்ணுற வேலையை நம்ம கம்மியாக நினைக்கிறதுக்கான எந்த ரீசனும் நான் கொடுத்ததில்லை.
ம்
ஏன்னா இப்போ வந்து அவர் மியூசிக் பண்ணுறாரு, ஒரு மியூசிக் எல்லார்கிட்டேருந்தும் ஒரு மாதிரி இசை வருது. இப்போ வந்து இப்போ இப்போ ஆல்ரெடி எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சு ரைப்பாக இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டோட நம்மளை கம்பேர் பண்ணுறதே ஒரு தப்பான இதுன்னு நினைக்கிறேன். அது அது புகழ்ச்சிக்காக அது புகழ்ச்சிக்காக பண்ணுறதுமே நமக்கு சரியான கம்பேரிசன்லன்னு தோணும்.
ஆனால் அது அப்படி தான் நடக்கும்.
ஏன்னா இப்போ காண்டாகும். இப்போ நான் நான் அந்த இடத்துல இருந்தா நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் இவனை போய் சொல்கிறீங்களே அப்படின்னு தோணலாம். ஸோ வந்து அதனால அதை நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறேன். இன்னொருத்தரோட அபிப்பிராயம் அப்படி இருந்தால் கூட அதை நம்ம கண்ணியமாக நம்ம அதை அதை
இல்லை இது இல்லை இது அபிப்பிராயம் அபிப்பிராயம் இல்லைங்கிறத விட எனக்கு ஒரு பிடிக்குதுன்னா அதை நான் இதை விட பிடிச்ச உன்னோட ஒப்பிட்டு பார்த்து அது அதை தனிமை தனி ஸ்லாகிப்பு தான்.
சார், நம்ம கம்பேரிசன் ஸ்கூல்லலாம் நம்ம போய் நம்ம அந்த ஈகோஸை ஃபீட் பண்ணுற அதெல்லாம் இல்லை sir.
ஏ அது இல்லவுமே இல்லை.
We have come to do our work, அவ்வளோதான்.
Sir, எங்க தெரியாது, அந்த படத்துக்கு அது சப்போர்ட் ஆச்சுன்னா அது ஓகே சார்.
நம்ம நல்ல மியூசிக் பண்ண வந்திருக்கோம்.
படத்துக்கு சப்போர்ட் ஆச்சுன்னா அது ஓகே தான், அது தப்பே இல்லை சார்.
கண்டிப்பா
நீங்கள் நம்ப மாட்டேன், கைதியில் வந்து அந்த ஒரு பாட்டு வரும், ஆ அதில் ஜும்பலக்கா பாட்டு வந்து போட்டிருப்பாங்க.
பட் என்ன கேட்டிங்கன்னா I will say avoid it.
அந்த கைதியில் இடிக்கும்போது நீங்கள் சத்தியமாக நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, உண்மையாகவே ஒரு தேட்டர் ஆப்ரேட்டர் ஒருத்தர் எப்பயுமே எனக்கு ப பண்ணுவார், அந்த பாட்டு மாதிரி அப்படியே போட்டீங்களே அப்படின்னாரு என்ன. அப்போ
அந்த பாட்டே தான் போட்டோம்ப்பா.
அது அதான் இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் அதை அடித்த மாதிரி ஆகுது, நானும் அதை அப்படியே போட்டிருக்கேங்கிற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் ஆகுது. ஆனால் ஒரிஜினலாக அது அது அந்த பாட்டு தான் ப்ளே பண்ணுறாங்கிறது கூட ஆடியன்ஸுக்கு தெரியல. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை அவ்வளோ அப்பாவிகளாக தான் அதை கேட்குறாங்க சார். எண்ட் ஆஃப் the அது ஹிட் ஆகுதா இல்லையா அவ்வளோதான். நான் என்னென்னா, நம்மளும் இந்த ரீமிக்ஸ் பண்ணுறதுல ரொம்ப அது அதுவே நல்லா இருக்குது, அதையே நம்ம ரீமிக்ஸ் பண்ணணும்னு யோசிக்கிறாள். அது
ஒரு கட்டத்தில் இசை அதோடைய நுட்பம் அதோடைய எல்லாத்தையும் தாண்டி வைப் அப்படிங்கிற ஒரு அடைப்புக்குள்ளே சுருக்கிட்டாங்களோ அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த ஹூக் ஸ்டெப்புக்கு தேவைப்படுற எனக்கு அந்த நாலு வரி போதுமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பாடலுக்கு இந்த இந்த பாட்டுக்கான சரியான இசைன்னு ஒரு மியூசிக் டைரக்டருக்கு ஒரு பெரிய சே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அதெல்லாம் கிடையாது இதான் அப்படின்னு சொன்ன மியூசிக் டைரக்டர்கள்லாம் உண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப ரேரஸ்ட் கேஸில் தான் மாற்றிலாம் கேட்பாங்கன்னு. இப்போ அந்த சுதந்திரம் அல்லது அந்த ஆளுமை இசையமைப்பாளர்களுக்கு இருக்கிறதா, கிடைத்திருக்கிறதா?
எனக்கு இருக்கிறதா நினைக்கிறேன் சார். நான் ஏன்னா வந்து நான் வந்து அதாவது நான் ஒரு கொலாபரேட்டிவ் ஸ்பிரிட் எனக்கு கண்டிப்பாக இருக்குது. இப்போ என்னன்னா இப்போ வந்து நம்ம முன்னாடிலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் தனியாக எனக்கான ஒரு ஸ்பேஸ் தேவை. ஏன்னா இப்போ நம்ம க்ரியேட்டிவாக இருக்கும்பொழுது தனிமை தான் நமக்கு அந்த ஒரு சோறு போடுது அந்த க்ரியேட்டிவிட்டிக்கு அப்படின்னு சொல்லி தனியாக தான் முதல்ல பண்ணுவேன். ஒரு கட்டத்தில் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, இதில் அவ்வளோ ஒரு ஏன்னா இப்போ ஒரு டைரக்டர் ஒரு மாதிரி நினச்சிருப்பாரு, நம்ம பாட்டை தனியாக உட்காந்து பண்ணுறோம், இதை ஏன் இப்படி பண்ணணும், ஏன் தனித்தனியாக ஏன் உட்காந்து பண்ணணும், let's everybody get into ரூம்னு சொல்லி இப்போ எல்லா பாட்டுமே இப்போ ரீசெண்டாக நான் பண்ண ஒரு கடந்த மூணு வருஷத்தில் பண்ண எல்லா பாட்டுமே லிரிக் ரைட்டர், நான், டைரக்டர் மூணு பேரும் அதே நேரத்தில் உட்காந்து அங்கேயே அந்த மெட்டு என்னன்றதை முடிவு பண்ணிட்டு கிளம்புற மாதிரி தான் இப்போது இருக்குது. அப் அப்படி பண்ணுறதுனால எனக்கு ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுது ஒரு பாட்டுடைய தலைவிதி என்ன அப்படின்றத தீர்மானிக்கிறதுல.
ஆனால் இது எல்லா நேரத்துலையும் சாத்தியமாக ஜிவி? ஒரு கொலாபரேட்டிவ் ஸ்பிரிட்டோட டைரக்டரு, பா பாடல் ஆசிரியர்.
அப்படி இருந்தால் பெட்டர்னு நினைக்கிறேன். நான் ரீசெண்டாக அந்த ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்டேன்.
ம்
என்னென்னா அங்கேயே பல்லவி என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலன்றது வந்து நம்ம ஓரளவுக்கு டிசைட் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ நான் அந்த லிரிக் ரைட்டர் இருக்கிறது பெட்டர் தான், என்ன கேட்டிங்கன்னா பெட்டர் தான். நான் ரீசெண்டாக ஒரு
ஆனால் அது எல்லா சந்தர்ப்பங்களையும் முடியுமா? பெரிய படங்கள் இதுல எல்லாம் அதெல்லாம் அப்படி நடக்குதா? ஏன்னா வெளியில் என்ன கேள்வி போடுறாங்க பொதுவாக சொல்லுவாங்கன்னா, அவங்க அனுப்பிடுவாங்க, இவங்க ஒன்று மியூசிக் பண்ணிடுவாங்க, கடைசியில் பார்த்து டிசைட் பண்ணிப்பாங்க, அப்படியாக தானே இருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்குது. பட் சில டைரக்டர்ஸ்க்காக லிரிக் ரைட்டர்ஸ் வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி சில கொலாபரேட்டிவாக இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா பெட்டர் தான். என்ன கேட்டால் லிரிக் ரைட்டர், கம்போசர், டைரக்டர் ஒரே இடத்துல இருக்கிறது பெட்டர் தான்.
அவர் அப்படி பண்றாருன்னுமே எனக்கு தெரியும். ஜிவி அந்த மாதிரி பாடல்கள் ரெடியா அப்படியே உட்காந்து அப்படியே ஒரு பண்ண பாடல்கள்
அப்படியே பண்ணிடுவோம். நிறைய இருக்குது.
ஆனால் ஆனால் இங்கே வந்து ஒரு பாட்டு பண்ணுறதை விட அதை வந்து நான் இது வந்து ஆடியன்ஸுக்கு சொல்லலை, ஒரு டைரக்டருக்கோ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கோ இல்லை ப்ரொடியூசருக்கோ ஹீரோவும் சேர்த்து சொல்கிறேன். இவங்களுக்கு முதல் ஓகே பண்ண வைக்கிறது இருக்குல்ல சார், அதுதான் மிகப்பெரிய கஷ்டமாக தெரியுது.
ம்
அது ஏன்னா நமக்கு தெரியும் இந்த பாட்டு ஆடியன்ஸு. நீங்கள் நீல நிலவேன்னு ஒரு பாட்டு மலையாளத்தில் பண்ணேன், அந்த பாட்டு அந்த வருஷத்தில் சூப்பர் பாட்டு மலையாளத்தில். அந்த பாட்டு தமிழ் படத்தில் இங்கே ஒரு படத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மொக்க பாட்டு கேவலமாக இருக்குன்னு சொன்ன பாட்டு தான் அங்கே வந்து song of the year. So நான் இங்கே என்ன யோசிப்பேன்னா, அதுக்காக நான் இன்னொரு சாங் நான் நம்பியிருக்கேன், அதுவும் போயிருக்கு. ஸோ என்னுடைய எல்லாமே என்னுடைய சரியில்லை. ஆனால் அந்த இதை இவங்ககிட்ட முதல் நான் செல் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நான் வந்து பண்ணியிருக்கிற இந்த சாங் நல்லது தான் இவங்களை வந்து புரிய வைக்கிறதுக்கான ஒரு டைம் வந்து சில டைம் நொந்து நூடுல்ஸ் ஆயிரும், அந்த மாதிரி ஆயிரும். சில டைம் உடனே உடனே சூப்பராக இருக்குன்றாங்க கேட்டவங்க. சில சூப்பருங்க, வேறு லெவல் பாட்டுங்க, இதுதான் எனக்கு வேணும் அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு இன்னும் எனர்ஜி ஆகும்.
ஆனால் இது இது மாதிரி இந்த படத்துக்குன்னு எழுதி வச்ச ப கம்போஸ் பண்ணி வச்ச மியூசிக்கு அந்த படத்தில் யூஸ் பண்ண போ முடியாமல் போனதெல்லாம் உங்கள் உங்களுக்கு அந்த அனுபவங்கள் உண்டா?
இருக்குது. இப்போ இரவாக நீ நிலவாக நான் சாங் வந்து ஆக்சுவலி தனுஷ் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. அப்போது நாங்கள் தனியாக பண்ணி வச்ச சாங் அது.
ஆ
அப்போ அதில் யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் அந்த பாட்டு அப்படியே போயிடுச்சு. அப்புறம் நான் திடீர்னு ஏஎல் விஜய்க்கு வந்து அந்த சாங் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அது வந்து ஒரு ஆறு வருஷம் கழிச்சு தான் இது என்ன இது என்ன மாயம் படத்தில் வந்துச்சு.
ஆறு வருஷம் கழிச்சு.
ஸோ இரவாக நீ வந்து தனுஷ் டைரக்ஷனுக்காக பண்ண சாங் அது.
ஓ, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி கம்போஸ் பண்ண ஒன்று கடைசி வரைக்கும் எந்த படத்துக்குமே போகாமல் நிலுவையில் பிரகா GV Prakash பர்சனல் பிளேலிஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கா?
அது எது எதாவது ஒன்றுத்துக்கு போயிடும், அது போயிடும் போயிடும்.
ஏதாவது ஒன்று போயிடுது. ஆனால் இந்த படத்துக்கு பண்ணதுங்கிறது வேறு படத்துக்கு போன பட பாடல்கள் நிறைய உண்டா?
அதெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய சாங்
அப்படியா? எல்லாருக்குமே அந்த அனுபவம் உண்டா?
ஏன் கன்ஃபார்மாக சார்,
நிறைய இருக்குது.
ஆ
எனக்கும் நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ விக்ரம் வேதாவில் யாஞ்சின்னு ஒரு பாட்டு இருக்கும், அது அந்த ப அதுக்கு பண்ணதே இல்லை, பெரிய ஹிட்டு.
ஆ ஆனால் பெரிய ஹிட் இல்லை அந்த பாட்டு. ஆ
அதான் சொல்றேன், அது வந்து வேற ஒரு படத்துக்கு பண்ணது. அதுக்காக அது பிடிக்காம இல்லை. அந்த இப்போ அந்த இப்போ அடங்குமருன்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு, ஓ சாயாலின்னு ஒரு பாட்டு, அதுதான் விக்ரம் வேதாவுக்கு பண்ணது. அவங்க அதெல்லாம் ஷூட் பண்ணாங்க.
ஆ
நான் பார்த்துட்டு அவங்களும் பார்த்தாங்க, சரி இந்த இந்த இதை விட இது நல்லா இருக்குமான்னு இப்படி மாற்றினது. ஆனால் அது வேறு படத்துக்கு பண்ணது. அவங்கக்கிட்டே நான் பேசிக்கிறேன் அந்த டேரக்டர்கிட்ட, பிரதர் அந்த படத்தை விட இது நமக்கு இந்த விஷுவல் கரெக்டாக இருக்கும் இப்படின்னு அவங்க அவங்களும் நம்புவாங்க, அது ஒத்துக்குருவாங்க. அப்படியே அண்டர்ஸ்டாண்டிங் தான்
தெய்வ திருமகள் ஆரிரோ சாங் வந்து இரண்டாம் உலகத்துக்காக போட்ட சாங். அது ஒரு லவ் சாங். அதை நான் வந்து தெய்வ திருமகளில் அப்பா பொண்ணு சாங்க்கு யூஸ் பண்ண அந்த டியூனு.
ஆ பட் இது எப்படி மேட்ச் ஆகும் ஜிவி?
அது ஃபீல் தான், மேட்ச் ஆகுன்றது நம்ம கன்விக்ஷன் தான்.
எல்லாம்.
இது மேட்ச் ஆகும், அதுக்கான லிரிக் வரும்போது அது வரும்.
ஓகே, அது அது மியூசிக் டைரக்டர் புரியும்.
தமிழ் சினிமாவில் ஏழு சுச்சுவேஷன் தான், அதை தாண்டி
ஸ்வரம் கூட ஏழு தான்.
ஒரு பொண்ணை இல்லை, அதுதான் ஒரு பொண்ணை பார்த்தா ஒன்று, லவ் பண்ணும்போது ஒன்று, பொண்ணை பார்க்கும்போது ஒன்று, லவ் பண்ணும்போது ஒன்று, அதை பிரிஞ்சு போகும்போது ஒன்று, அப்பா அம்மா சென்டிமெண்ட் சாங் ஒன்று, இந்த மாதிரி டெம்ப்ளேட் தான்.
பன்னெண்டு சொன்ன
சாம் எழுதி எல்லாம் லிஸ்ட் போட்டு
இல்லை
இல்ல அப்படி இல்ல இல்ல ஆக்சுவலா
ட்ராக் லிஸ்ட்டுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க சார். போடா இவ்வளவுதான்டா இருக்கு, போடா வச்சுக்கோங்கடா.
இல்ல, நீங்க ஒன்றை எப்படி பார்க்கிறீர்களோ அப்படித்தான் ஒட்டுமொத்த சினிமாவும் இருக்குன்னு முடிவு பண்ண முடியாது.
சார் இப்போ தமிழ்
இதுக்குள்ள இந்த டெம்ப்ளேட்டை தாண்டி நிறைய படங்கள் இருக்கு.
சார் டெம்ப்ளேட்டுங்கிறது நான்
இப்போ நீங்களா பண்ண படங்களே நிறைய இருக்கு.
இல்லை அவர்
படமாக சொல்லலை சார், நான்
மெஜாரிட்டி
மெஜாரிட்டியா என்னென்ன இருக்கு அப்படின்னு
சாங் சாங் இப்போ நீங்கள் ஒரு லவ் சாங் போடுறேன் சார், அந்த லவ் லவ்ங்கிறது எல்லா படத்துலையும் லவ் வந்துடும். ஸோ அந்த லவ்வுக்கு இது ஒர்க் ஆயிருங்கிறது தான், மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆயிரும்.
ஸோ பெரும்பாலும் மேட்ச் ஆகிடும் அப்படிங்க. நீங்க அது மாதிரி வேறு படத்துக்கு செஞ்சு இன்னொரு படத்துக்கு கொடுத்தது?
நான் முதல்ல வந்து தீரன் படம் பண்ணுறதா இருந்தது ஒரு டைமில். அதுக்கப்புறம் நிறைய ஒரு சில காரணங்களுக்காக பண்ண முடியல, நிறைய நெருக்கடியுமே இருந்தது அப்போ. நிறைய படங்கள் கொஞ்சம் இது பண்ணதுனால இந்த வெண்பனி மலரை வந்து ஆக்சுவலாக முதல்ல அதுக்காக பண்ண பாட்டு தான், தீரனுக்காக பண்ண பாட்டு அந்த பாட்டு.
ஓ, வெண்பனி மலர் அந்த பாட்டு. ஆ
அது வேற ஒரு ஐ மீன் மெட்டா மட்டும் இருந்தது என்கிட்ட. அதுக்கப்புறம் தனுஷ் அவர் வந்தபோது போட்டு காமிச்சேன், இந்த மாதிரி சும்மா இப்படி ஒரு ஐடியா இருக்குது, சும்மா பல்லவி வரைக்கும் பண்ணி வச்சுருந்தேன். அவர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா டெவலப் பண்ணோம். அதுதான் வந்து வெண்பனி மலரையோ ஆச்சு பவர் பாண்டியில். பட் இது வரைக்கும் நான் ஐ மீன் இது வரைக்கும் ஒரு மெட்டு போட்டு அதை பயன்படுத்தாமல் நானுமே இருந்ததில்லை. எல்லா பாட்டுமே ஏதாவது ஒரு படத்துக்கு
எல்லாமே
ஃபீல் பண்ணி நமக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏதாவது அதை நம்ம இது பண்ணுவோம்.
போயிருக்கு. இல்லை, நமக்குமே அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், அது நல்லா இருக்கும், அது நம்பிக்கை இருக்கும் நம்ம அதுக்கு.
சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் லிரிக் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் நம்ம எடுத்து வச்சுப்போம். இப்போ ஒரு பாதி கதவு நீடி வந்து ரொம்ப நாளாக வித்துட்டு இருந்தார் முத்துக்குமார் வந்து, எல்லா படத்துக்கும் கொடுப்பார், அது யாரும் வாங்க மாட்டாங்க.
என்ன அந்த பாட்டையா?
சரி ஆமாம், அந்த லிரிக்கை நான் என்ன பண்ணிட்டேன், அண்ணா நம்ம எடுத்துக்கிறோன்னா இந்த பாட்டை பாட்டு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் நாங்கள் பேர் போகும்போது பாடி பாடி காமிச்சேன்.
ஐயோ, அந்த லிரிக்கா?
அப்போ ஏஎல் விஜய் இருந்தார், இது ஓகேவா அப்படின்னோடனே இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தாண்டுவோம் படத்தில்.
பா, என்ன பாட்டு அது? ஆனா அந்த பாட்டுடைய வரிகள்
வெறும் வரியா இருக்கும்போது மேபி அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது.
ஆ ஓகே.
இப்போ நான் ஒரு டியூனா அது ஒரு டியூனா அது மாறும்போது then it become
சம்டைம் வந்து நமக்கு ஒரு ஸ்டோரி போர்டு பார்க்குறப்ப
அதே மாதிரி டூரிஸ்டில் டூரிஸ்ட் ஃபேமிலியில் முகைமழைன்ற அந்த பாட்டு, அது அந்த முகைமழைன்ற வார்த்தை வந்து ஆக்சுவலாக லவ்வருக்காக யூஸ் பண்ண வார்த்தை. முகைமழைன்னு ஒரு பாட்டே பண்ணிட்டோம் இந்த காலேஜுக்கெல்லாம் ஒரு இது பண்ணி, அப்புறம் அதை பண்ண முடியல. அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலியில் இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப நாளாக யூஸ் பண்ண முடியல முடியலன்னு சொல்லி கடைசியில் அந்த முகைமழைன்னு ஒரு பாட்டு பண்ணோம்.
சில மியூசிக் டைரக்டர் சில இயக்குனர் கூட சேரும்போது அந்த ஆல்பம் எக்ஸ்ட்ராடனரியாக மாறிடுது. ஆனால் அதே மியூசிக் டைரக்டர் சில இயக்குனர்களோட அப்படி ஒரு மேஜிக்கை பண்ண முடியல.
மேபி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் லவ்வும் இருந்துச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். அதுக்கு வந்து ஓகே, இப்போ எனக்கு வந்து சில டைரக்டர்ஸ் இருக்காங்க, இப்போ வெற்றி நான், இல்லை நான் சுதா, நான் ஒரு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதே மாதிரி இப்போ சும்மா சொல்கிறேன், ராஜா சார்னா பாரதி ராஜா சார்னா ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுன்னு வரும்போது அது ரொம்ப
ட்ரஸ்ட்டு.
ஈக்குவேஷனே வேற இல்லையா?
ஃப்ரெண்டுன்னு வரும்போது ஏ நல்லாயிருக்கும் அதை வச்சுக்கோ அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ
அவங்களும் வந்து நம்புவாங்க.
நான் அதை தான் ட்ரஸ்ட்டாக தான் பார்க்குறேன். எப்படின்னா, இப்போ நீங்கள் புஷ்கர் காயத்ரி இவருக்கு தெரியும், இவரு கூட ஒர்க் பண்ணிருப்பேன். அவங்க வந்து கண் மூடித்தனமாக நம்புவாங்க என்ன. அதாவது நான் இப்படி ஒன்று போட்டிருக்கேன்னா கரெக்டு தான் இருக்கும்னு. அப்போ இது எனக்கு இன்னும் பயம் கொடுக்குது. நான் ஒருத்தங்களை நம்பி கொடுக்கு கொடுத்துட்டேன்னா கூட அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா கூட ஓகே சாம் நீங்கள் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும் போது எனக்கு இன்னும் அதோடைய பயம் அதிகமாகுது.
பேசிக்காக இல்லை, பேசிக்காகவே புஷ்கர் காயத்ரிக்கு நல்ல ஒரு ஒரு டீசெண்டான மியூசிக் சென்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வேக்கியான மியூசிக் சென்ஸ் இருக்கும்.
ஸோ அந்த ட்ரஸ்ட், ஒரு ஆர்டிஸ்ட் மேலே ஒரு டைரக்ட் நம்ம மேலே ட்ரஸ்ட் வச்சிட்டாங்கன்னா அந்த ஆல்பம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆயிரும். அது ஏன்னா நம்ம வந்து அது வந்து ஒரு பாட்டாக பண்ண மாட்டோம், அது ஒரு ஃபீல் ஆக்கிருவோம். அது அதை.
சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்குது. இப்போ அவருக்கு ராஜு முருகனுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஸோ அந்த செகண்ட் டைம் தேர்ட் டைம் பண்ணும்போது இன்னும் ஒரு பயங்கரமாக அது அது கன்வெர்ட் ஆகி வரும்.
Behindwoods Gopinath's Roundtable with Music Directors, title sponsor Grand Royal Tours. உங்க ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க Grand Royal Toursக்கு வாங்க. Powered by C four Chakra Critical Care Center and Hospitals, Kolathur, Chennai. ninety plus active is new limit. Vivo V sixty Zeiss Portrait Sopro.
Grand Royal Tours presents Behindwoods Gopinath's Roundtable with Music Directors, powered by C four Chakra Critical Care Center and Hospitals, Kolathur, Chennai, Vivo V sixty, Zeiss Portrait Sopro.